இன்னைக்கு ராயல்சீமாவோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது புலகம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் பாசிப்பருப்பு சேர்த்து கோல்டன் கலரில் வறுத்துக்கோங்க. பாத்திரத்தில் வறுத்த பாசிப்பருப்பு பச்சரிசி சேர்த்து தண்ணி ஊற்றி முப்பது நிமிஷம் ஊற வைங்க. கடாயில் வேர்க்கடலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி நறுக்கின தக்காளி, கீறின பச்சை மிளகாய், சீரகம், தனியா, பூண்டு, புளி, கல்லுப்பு சேர்த்து வதக்குங்க. கொத்தமல்லி புதினா சேர்த்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. மிக்சியில் வறுத்த வேர்க்கடலை, வதக்குன தக்காளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. சட்னியாக பாத்திரத்துக்கு மாற்றி நறுக்கின வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அகலமான பேனில் எண்ணெய், நெய் ஊற்றி இது கூட உளுத்தம் பருப்பு, மிளகு, கடுகு, சீரகம் சேர்த்து வறுத்துக்கோங்க. நறுக்கின வெங்காயம், கீறின பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், நறுக்குன தக்காளி சேர்த்து மிக்ஸ் பண்ணி மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்து கலந்துவிடுங்க. ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி கலந்துவிடுங்க. மூடி வச்சு தண்ணி வத்தி வர வரைக்கும் வேக விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக புலகம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சட்னியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.